வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து மலேசியன் கிரீன். இப்போ நம்மகிட்ட வந்திருக்க லோடு பார்த்தீங்களா, இதெல்லாம் நமக்கு வந்து ஒன்றரை வருஷத்து மரம், கிட்டத்தட்ட ஏழு எட்டு அடி இருக்கும். எட்டு அடி கூட தான் இருக்கும். மரங்கள் மூடுகளெல்லாம் பார்த்துடுங்க. நல்ல இதெல்லாம் நீங்கள் வச்சாச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஈல்டுக்கு வருது. நல்ல தண்ணி தான் தேவை. இது எல்லாமே மலேசியன் கிரீனில் நமக்கு சின்ன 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 மரங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் உள்ளது. செடி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் நம்ம இந்த இந்த மரத்தில் உள்ள தேங்காயை நம்ம உரிச்சு பார்க்கும்போது எடையை பார்ப்போம். அறுநூற்றி அறுபத்தி ஏழு கிராம். இன்னைக்கு வந்து இது வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு வரை பிடிக்கும். வருஷத்துக்கு வந்து எப்படி பார்த்தாலும் மினிமம் முந்நூறு காய் உண்டு. இதுல கேரண்டியா முந்நூறு காய் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள வெரைட்டி தான் இந்த மலேசியன் கிரீன். அதாவது இந்த தென்னை மரங்கள், இந்த தென்னை மரம் தோப்புகள்லாம் பொதுவாக யாருமே பார்த்துருக்க மாட்டேங்க, அந்த அளவுக்கு கிடையாது. இங்க கிடையாது, சவுத்துல எல்லாம் கிடையாது. ஸோ இந்த தென்னை மரங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி காய்ச்சிருக்குன்னதை பாருங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ் மரங்களும் எவ்வளோ எவ்வளோ காய் இருக்குன்னதை பாருங்க. அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு இந்த மரம் வச்சா எப்படி வரும். இந்த மரம் வந்து மூடெல்லாம் ரொம்ப பெருசாட்டம் வராது, மீடியமாக தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பெரிய ஓலைகளும் விடாது. நம்ம இந்த மரங்கள்லாம் இருபது அடிக்கு ஒவ்வொரு மரம் வைக்கலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட எண்பது மரம், எண்பது டு எண்பத்தி ரெண்டு மரம் வரை அழகாக வைக்கலாம். நமக்கு போதுமான வருமானம், நல்ல நல்ல வருமானம் கிடைக்கும் ஒரே மரம் இந்த மலேசியன் கிரீன். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. Thank you friends.